ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் பார்த்திங்க அப்படின்னா இந்த தேங்காய் சுடுறது வந்து ஒரு பழக்கம் இருக்குங்க. அது வந்து எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து பழக்கம் வந்து கிடையாது. ஸோ ஆனால் நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அப்போ வந்து செய்ய முடியல. சரி இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி ஒன்றாந்தேதி அன்றைக்கி வந்து எங்களால் செய்ய முடியல. அதனால் ஆடி மூணாந்தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து ரெண்டு தேங்காய் வந்து இந்த மாதிரி மட்டை வாங்கிட்டு அது ஃபுல்லாக அதில் இருக்கிற நார் எல்லாமே வந்து க்ளீனாக எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அந்த கண்ணுக்குள்ளே ஓட்டை போட்டு நம்ம மிக்சிங் பண்ணணும். ஸோ அதுக்குள்ளே பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அவல் வந்து நம்ம வறுக்க வேண்டியதில்லை, அப்படியே டேரெக்டாக வந்து சேர்த்திக்கலாம். அடுத்தது ஒரு கால் கப் போல் வந்து எள் சேர்த்திருக்கேன். எள் வந்து நல்லா ஒரு கடாயில் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா அதனோட வாசம் வர வரைக்கும் கொஞ்சம் படபடன்னு வெடிக்கும், அது வரைக்கும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவு வந்து பாசி பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பையும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வர வரைக்கும் வந்து வறுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா வறுத்து சேர்க்கும்போது உங்களுக்கு சுட்டு சாப்பிட்றப்ப வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை வந்து நமக்கு வறுக்க வேண்டியதில்லை. இப்போ பொட்டுக்கடலை, பாசிப்பருப்பு, அவல், எள், இப்போ நாலு ஐட்டம் வந்து ஆச்சு. இது கூடவே நான் வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்திருக்கேன். வேர்க்கடலை கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி, நாட்டு சக்கரை, மொத்தமாக வந்து ஏழு ஐட்டம் வந்து நான் உள்ளே வந்து ஆட் பண்ணேன். பச்சரிசி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஊற வச்சு அதை மிக்சியில் அப்படியே கொர கொரப்பாக அரைச்சும் வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து ஊற வைக்காமல் அப்படியே மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்திக்கிட்டேன். இப்போ எள்ளை தவிர மீதி எல்லாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சிட்டு அது கூட வந்து எள்ளு சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து பச்சரிசியும் வந்து தனியாக வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ அரைச்சி அதை இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து தேவையான அளவு வந்து நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்க்கணும். அது சுட்டு வரும்போது தேங்காய் கூட சாப்பிடும்போது எவ்வளோ தான் சர்க்கரை சேர்த்துனாலும் அது கம்மியாக இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய்க்குள்ளே வந்து ஸ்டஃப் பண்ண வேண்டியதுதான். இது வந்து நீங்கள் சாமிக்கு படைச்சி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வாயில் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. நீங்கள் சும்மா வந்து செஞ்சு பார்க்குறோம், சுட்டு சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதனோட சர்க்கரையோட அளவு வந்து கூட குறைச்சி வந்து போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் நிறையா சேர்த்திங்கன்னா தேங்காய் கூட சாப்பிட்றப்ப வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து ஒரு நாலு தேங்காய்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து ரெண்டு தேங்காய் தான் சுட்டோம். ஆனால் மீதி வந்து எவ்வளோ வந்து அப்படியே தான் இருந்துச்சு. இப்போ இதை வந்து நான் தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி மஞ்சள்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் மூணு கன்று இருக்கும்ல தேங்காயில், அதில் ஒரு கண்ணை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் கண்ணை ஓப்பன் பண்ணுறது லைட்டாக அந்த கத்தி வச்சு இப்படி சொரணுன்னே ரொம்ப அழகாக வந்து அது ஓப்பன் ஆயிடுச்சு. நான் கூட ரொம்ப ரிஸ்க் எடுக்கணுமோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். இது நாள் வரைக்கும் ஓப்பன் பண்ணதே இல்லை அதையா. சரி ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்னு நினச்சேன். லைட்டாக இப்படி கத்தி விட்டு இது பண்ணோன்னே அழகாக ரவுண்டாக வந்துருச்சு. அந்த ரவுண்ட் ஷேப்பு பார்த்திங்கன்னா அழகாக வந்து வந்துருச்சு. ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இதை கண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல அதுதான் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அது அழகாக ஓப்பன் ஆகி ரவுண்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறக்கே ஒரு அதிசயமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் அப்போ தான் பார்க்குறேன் அப்படிங்கிறதுனால.
இப்போ அதில் இருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா நான் பாதி தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி தண்ணி வந்து அந்த தேங்காய்க்குள்ளேயே தான் இருக்குது. இப்போ நம்ம பூரணத்தை வந்து உள்ளே போட்டு போட்டு கொஞ்சம் நிறையா போட்டதுக்கப்புறம் அந்த தேங்காய் தண்ணி வந்து உள்ளே ஆட் பண்ணிகிட்டே வரணும். இப்போ ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா உள்ளே போடும்போது அந்த உள்ளே போட்டு குத்தும்போது தேங்காய் தண்ணி வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கும். இப்போ இது மாதிரி வந்து உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தால் இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் மேலே மஞ்சள் பூசி வந்து சுடலை, நாங்கள் மஞ்சள் வந்து பூசலை. இப்போ நம்ம சாமிக்கு படைக்கிற மாதிரி இருந்தால் பூசி படைச்சிட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து சும்மா சரி வீட்டில் வந்து செஞ்சு பார்க்கலாம், இது நாள் வரைக்கும் வந்து இதை சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். நீங்களும் வந்து நாள் வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஆடி மாதம் தான் செய்ய ஆடி மாதம் தான் செய்யணுங்கிறது நம்ம எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து ஹெல்த்தியும் கூட. நாங்களாம் வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்லாம் வந்து இந்த மாதிரி கொண்டுட்டு வந்து செய்வாங்க. அது வந்து நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. நாங்கள் வந்து பார்த்துருக்குறோம். அவங்க நியூஸ் பே இதெல்லாம் வீட்டில் ரெடி பண்ணி நியூஸ் பேப்பர் போட்டு உள்ளே வந்து நல்லா குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து குச்சி வச்சு தீயில் வந்து வாட்டுவாங்க. ஸோ அதான் வந்து நான் அப்போ என் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது செய்வாங்க, அப்போல்லாம் வந்து எங்களுக்கு என்னென்னே தெரியாது, ஆனால் இப்போ இதை தான் செஞ்சுருக்குறாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டஃபிங் ஃபுல்லாக தேங்காய் ஃபுல்லாக வர மாதிரி போட்டுட்டு இதுக்கு வந்து அழிஞ்சி குச்சி வச்சு சுடுவாங்க. அழிஞ்சி குச்சி அப்படின்னா அது வந்து எங்கள் ஊர்லெலாம் கிடைக்காது, அது இருக்குமான்னு தெரியல. அதனால் நான் வந்து குச்சி இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து கோதுமை மாவை மிக்ஸ் மாவு மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி அது மேலே அந்த ஹோலை வந்து சீல் பண்ணிட்டேன். இப்போ அந்த தோட்டத்தில் போய் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வந்து போயிருந்தேன். அங்கே வந்து இந்த வாதனாங்குச்சி இருந்துச்சு. சரி அதை வந்து உள்ளே வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உள்ளே வச்சு அதை வந்து தீயில வாட்டி வந்து சாப்பிட்டோம். இப்போ வந்து ஹஸ்பண்ட் குச்சி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஓட்டைக்கெல்லாம் வந்து குச்சி ரெடி பண்ணி இப்போ அங்கே காட்டில் வந்து நிறையா விரவெல்லாம் இருந்துச்சுங்க. ஸோ எடுத்து போட்டு நாங்கள் வந்து சுட்டுட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேஸில் கூட வந்து செய்யலாம். இப்போ சிட்டியில் இருக்கிறவங்களாம் வந்து கேஸில் தான் வந்து செய்வாங்கன்னு சொல்லி நானே நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நமக்கு வந்து இங்கே விரவெல்லாம் இருந்துச்சுனால எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டு அந்த தேங்காய் வந்து சுற்றி சுற்றி விட்டு அது நல்லா அந்த தேங்காய் வந்து தேங்காயில் தீ பிடிச்சி அந்த தேங்காய் வெடித்து வர வரைக்கும் வந்து வைக்கணும். அது வரைக்கும் வந்து நீங்கள் சுற்றி சுற்றி விட்டுட்டே இருக்கணும். இப்போ குச்சி இல்லை அப்படின்னா அந்த மாவு வந்து நம்ம சீல் பண்ணியிருக்கிறோம்ல அதுவே போதும். ஆனால் அப்பப்போ வந்து அந்த தேங்காய் சுற்றி விட்டுட்டே வர மாதிரி வந்து இருக்கும். ஸோ எங்களுக்கு இதை ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக தான் இருந்துச்சு, எப்படி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தம்பி பாப்பா வந்து பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கும் ஒன்றா கொடுத்து வந்து பிடிக்க வச்சாச்சு.
இப்போ தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுட்டு வெடித்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ கொஞ்சம் வந்து சூடாகட்டும். இப்போ சூடாறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை உடச்சி எடுத்து வந்து நம்ம சாப்பிட வேண்டியதான். இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா சூடாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல காடாக இருக்கிறது அப்படிங்கிறனால அந்த இடத்துல வந்து தண்ணி ஊற்றி விட்டாச்சு தீக்கு. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை உடச்சி எடுத்துடலாம். பா பாதி ஓடு பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது மேக்ஸிமம் வந்து அந்த தீயிலே வந்து வெடித்து வந்துடும். மீதி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி கத்தி வச்சோ இல்லை கையில் தட்டியோ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வெந்து ஒரு கேக் மாதிரி இருக்கும் உள்ளே. அதை வந்து ரெண்டாக கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து கட் ஆகி சூப்பராக வந்து உங்களுக்கு கேக் மாதிரி வந்து வரும். இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறது தான். இப்போ டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது நாள் வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கேஸ்லேயே கூட இந்த மாதிரி வந்து சுட்டு எடுக்கலாம். Thank you friends.